Hello students, welcome to our channel மாணவன் ஆசிரியர். இந்த வீடியோவில் நம்ம என்னோட பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக பள்ளி கல்வித்துறை மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே ஒரு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ 10th result எல்லாமே வந்திருக்கு. ஸோ 10th ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக தான் எழுதியிருக்கேன், எனக்கு சென்டம் மார்க் வந்து போடல, மார்க் வந்து கம்மியாக போட்டிருக்காங்க, பேப்பர் வந்து சரியாக வேல்யூஷன் பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளி கல்வித்துறை 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அரசு தேர்வுகள் துறை இயக்குனர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏப்ரல் 2024 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் பதிவிறக்கம் செய்தல், விடைத்தாள் நகலுக்கு விண்ணப்பித்தல். ஸோ இந்த டைம் 10ஆம் வகுப்பு மாணவர்கள் நீங்கள் ஸ்கேன் காப்பி அப்ளை பண்ணி பார்க்கலாம், எப்படி வந்து உங்கள் 10th paper வந்து வேல்யூஷன் பண்ணியிருக்காங்க, சென்டம் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்கி பார்க்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெம்பரரி மார்க் ஷீட் வந்து கொடுப்பாங்க. இந்த டெம்பரரி மார்க் ஷீட்டை வச்சு தான் நீங்கள் +1 வந்து பார்த்தீங்கன்னா சேர முடியும். அதே மாதிரி பாலிடெக்னிக்கு, டிப்ளமோ எதாக இருந்தாலும் இந்த டெம்பரரி மார்க் ஷீட் இப்போதைக்கு உங்களுக்கு ஒரிஜினல் மார்க் ஷீட் வரதுக்கு எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஆகும். டிஜியோடைய எங்கே இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் பிரிண்ட் ஆகி உங்களுக்கு அனுப்புவாங்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும். ஏப்ரல் 2024 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய பள்ளி மாணவர்கள் தாங்கள் பயின்ற பள்ளி தலைமை ஆசிரியர் வழியாக தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ். ஸோ எப்போ வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் டவுன்லோட் பண்ண சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா 13/5/2024 முதல் பெற்றுக்கொள்ளலாம். அல்லது டிஜியுடைய கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்டில் நோட்டிஃபிகேஷன் SSLC March April 2024 provisional certificate பக்கத்தில் தங்களது பிறந்த தேதி, பதிவெண்கள் விவரங்களை அளித்து தாங்களே பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தனித்தேர்வுகளுக்கும் அந்த ஆப்ஷன் இருக்குது. 10ஆம் வகுப்பு தேர்வர்கள் விடைத்தாள் நகல் விண்ணப்பிக்கும் முறை. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க. 11th 12th போலவே 10த்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேன் காப்பி வந்து அப்ளை பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணணும் அப்படின்னு. ஸோ அந்த ஜியோ வந்து பார்த்தீங்கன்னா மேற்கூறில் காட்டியிருக்காங்க. அரசாணை நிலை எண் 211 பள்ளி கல்வித்துறை 18/11/2023 அரசாணை அடிப்படையில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மறுகூட்டல் மற்றும் மதிப்பீடு கோரும் மாணவர்கள் முதலில் விடைத்தாள் நகல் ஸ்கேன் காப்பி விண்ணப்பித்து பெற்ற விடைத்தாள் நகலை பார்த்து ஆய்வு செய்து பின்னர் இத்துறையால் அறிவிக்கப்படும் நாட்களில் மறுகூட்டல் மறுமதிப்பீட்டிற்கு விண்ணப்பிக்க வேண்டும். விடைத்தாள் நகல் கோரி விண்ணப்பிக்க விரும்பும் மாணவர்கள் தாங்கள் பயின்ற பள்ளி வழியாகவும் தனித்தேர்வர்கள் தாங்கள் தேர்வு எழுதிய தேர்வு மையங்கள் வழியாகவும் 15/5/2024 திங்கட்கிழமை காலை 11 மணி முதல் 20/5/2024. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான அந்த டேட்டை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க 15/5/2024. ஸோ இன்னையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 20/5/2024 மாலை 5 மணி ஞாயிற்றுக்கிழமை நீங்களான வரை விண்ணப்பிக்கலாம். 10ஆம் வகுப்பு ஸ்கேன் காப்பிக்கு விண்ணப்பிப்பவர் மாணவர்கள், அதாவது 10ஆம் வகுப்பு ஸ்கேன் காப்பி விண்ணப்பிப்பவர்கள் மட்டுமே மறுகூட்டல் மறுமதிப்பீட்டிற்கு விண்ணப்பிக்க இயலும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஸ்கேன் காப்பி அப்ளை பண்ணால் மட்டும்தான் மறுகூட்டல் மறுமதிப்பீடு ரீடோட்டல் ரீவேல்யூஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண முடியும்னு சொல்லி கம்பல்சரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் மார்க் அதிகமாக வாங்கியிருக்கீங்க, நான் பாஸ் பண்ணிடுவேன், என்னை வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயில் போட்டிருக்காங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, நீங்கள் எழுதின அந்த பப்ளிக் பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெராக்ஸ் பண்ணி பிடிஎஃபாக உங்களுக்கு வந்து அனுப்புவாங்க. அதை நீங்கள் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரீவேல்யூஷன் போடுறதா ரீடோட்டல் போடுறதான்னு பார்த்துக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் பதிவிறக்கம் செய்யும் நாட்கள் இது 13ஆம் தேதி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. விடைத்தாள் நகலும் விண்ணப்பிக்கும் நாட்கள் 15ஆம் தேதி இன்னையிலேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். விடைத்தாள் நகல் ஸ்கேன் காப்பி ஒரு சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 275 ரூபா. இப்போ தமிழ் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 275 ரூபா, இங்கிலீஷ் அப்ளை பண்ணுறீங்கன்னா 275 ரூபா, மேக்ஸ் அப்ளை பண்ணாலும் 275 ரூபா. பணம் செலுத்தும் முறை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கூலில் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்துக்குவாங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட்டோட 10th maths centum mark எடுத்த பேப்பர் வேல்யூஷன் பண்ண ஆன்சர் ஸ்கிரிப்ட் இது, சரிங்களா? இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஸ்கேன் காப்பி கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சென்டம் மார்க் 100க்கு 100 வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. ஸோ எப்படி வந்து பேப்பர் வேல்யூஷன் பண்ணியிருக்காங்க, மார்க் வந்து ஃபுல்லாக போட்டிருக்காங்களான்னு சொல்லி இந்த மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்கேன் காப்பியை வந்து பார்த்திங்கன்னா வாங்கி பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு ஐடியா தான். இந்த ஸ்கேன் காப்பியில் கரெக்டாக வேல்யூஷன் பண்ணியிருக்காங்க, எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லைனா அப்படின்னா நீங்கள் ரீடோட்டலும் அப்ளை பண்ண வேண்டியதில்லை, ரீவேல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதில்ல. இன்கேஸ் வந்து ஸ்கேன் காப்பி நீங்கள் எழுதின கொஷின் கரெக்டாக தான் இருக்குது, கீ ஆன்சர் எழுதியிருக்கிற மாதிரி நான் பர்ஃபெக்டாக எழுதியிருக்கேன், எனக்கு வந்து என் பேப்பர் வந்து சரியாக வேல்யூஷன் பண்ணல அப்படின்னு சொல்லி நீங்கள் ஸ்கேன் காப்பி அப்ளை பண்ணி உங்களுடைய ஆன்சர் ஸ்கிரிப்டை பார்த்ததுக்கப்புறம் ஆன்லைனில் நீங்கள் ரீடோட்டல் அதே மாதிரி ரீவேல்யூஷன் எப்படி வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கலாம். அதுக்கு முதல்ல ஸ்கேன் காப்பி இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கலாம். இன்னையிலேருந்து இல்லை, 20ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக 10ஆம் வகுப்பு மாணவர்கள் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. ஸோ அடுத்தடுத்து நிறைய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறோம். ஸோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்னா மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ இந்த மாதிரி தான் பப்ளிக் எக்ஸாம் பேப்பர் வேல்யூஷன் கேம்பில் பேப்பர் வேல்யூஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்கள் ஆன்சர் ஸ்கிரிப்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா 275 ரூபா நீங்கள் கட்டினா தான் உங்களுடைய ஆன்சர் ஸ்கிரிப்டை பார்த்து செக் பண்ண முடியும். கரெக்டாக வேல்யூஷன் பண்ணியிருக்காங்களா, மேக்ஸில் கிராப் கரெக்டாக வேல்யூஷன் பண்ணியிருக்காங்களா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜாமெட்ரி கரெக்டாக வேல்யூஷன் பண்ணியிருக்காங்களான்னு பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கேன் காப்பி மாடல் இருக்கும், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயிலாம் வந்து எதுவுமே இருக்காது. உங்களோட ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், உங்களுடைய ஃபோட்டோ இருக்கும். அதே மாதிரி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே உங்களோட ஆன்சர் ஸ்கிரிப்ட் இதில் பார்த்தீங்கன்னா சென்டம் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க மேக்ஸில் 100க்கு 100. ஸோ இதான் மெத்தடு. ஸோ மறக்காத வீடியோ மட்டும் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி மறக்காத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ மறக்காத வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.